வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கார்த்திக். இன்றைக்கி நாம் எதை பார்க்க போகிறோம்னா பச்சோந்தி. அது ஒரு விலங்கு. அது நான் இன்றைக்கி முருங்கைக்காய் உரிக்க வந்தேன். அந்த முருங்கை மரத்தில் இருக்குது, வாங்க பார்க்கலாம். நல்லா மழை வேஞ்சு நல்லா பச்சை பசேன்னு இருக்குது பாருங்க. இதோ இங்கே இருக்கிறாரு பாருங்க, அதான் தெரியுதுங்களா? அதான் பாருங்க, வால் இந்த வரைக்கும் சுருண்டு இருக்குது. அதான் பாருங்க இருக்கிறாரு பாருங்க. மூஞ்சி காட்டுறா, கீழே விழுந்துருச்சு. ஏய் இங்கே வாண்ணா, ஒன்றும் பண்ண மாட்டேன். இங்கே பாருங்க எப்படி இருக்காரு பாருங்க. கால் பாருங்க, எப்படி கிரிப்புக்கு எப்படி கால் இருக்குது பாருங்க. கால் அமைப்பு பாருங்க. சரி, இப்போ அதை விட்டுடலாம், பாவம். போடா போடா.
அது அங்கே போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பச்சோந்தி பார்த்துருப்பீங்க. சும்மா காட்டுக்குள்ளே வந்து இருந்தது, அது வீடியோவை எடுத்து போட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலையும் ஆதரிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.